ஃப்ரெடி மெர்க்குரி குயின் இசைக்குழுவின் உலக புகழ்பெற்ற முன்னணி பாடகர். ரத்தன் டாடா டாடா குழுமத்தின் மறைந்த தலைவரும் இந்தியாவின் மிக முக்கியமான தொழிலதிபர்களில் ஒருவர். இவர்கள் இருவருக்கும் இடையே உள்ள பொதுவான ஒற்றுமை என்ன தெரியுமா? இவர்கள் இருவரும் பார்சி சமூகத்தை சேர்ந்தவர்கள். உலகிலேயே மிகப்பெரிய பார்சி சமூகம் இந்தியாவில் தான் வசிக்கிறது. குறிப்பாக மும்பையில் மட்டும் ஏறக்குறைய ஐம்பத்தொன்பதாயிரம் பேர் உள்ளனர். இவர்கள் உலகின் பழமையான மதங்களில் ஒன்றான ஜொராஸ்ட்ரிய மதத்தை பின்பற்றுபவர்கள். ஆனால் இந்த சமூகம் தீவிரமான சரிவை சந்தித்து வருகிறது. மும்பையில் நடைபெறும் இதுபோன்ற பார்சி பண்டிகைகள் அந்த கலாச்சாரத்தின் தனித்துவமான மரபுகளையும் பாரம்பரியத்தையும் கொண்டாடுகின்றன. ஆனால் இத்தகைய நிகழ்வுகள் தற்போது மிகவும் அரிதாகி வருகின்றன.
I don't know और हंड्रेड years India Indian Parsis का कम्युनिटी कितना रहेगा, शायद यहाँ हो सकते हैं।
இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் எத்தனை பார்சிகள் எஞ்சியிருப்பார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை ஒருவர் கூட இல்லாமல் போகலாம். மதமாற்றம் மூலம் இச்சமூகத்தில் மற்றவர்கள் இணைவதை அவர்கள் அனுமதிப்பதில்லை.
Parsis वो भी parsis in India do not allow conversion, वो एक रीजन हो सकता है for the decline.
அவர்களின் எண்ணிக்கை குறைவதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
குறைவான பிறப்பு விகிதம் மற்றும் மதமாற்றங்கள் குறித்த கடுமையான விதிகள் ஆகிய இரண்டும் தான் பார்சி சமூகத்தின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம். மாற்று சமூகத்திலிருந்து நீங்கள் ஜொராஸ்ட்ரிய மதத்திற்கு மாற முடியாது. நீங்கள் அதில் பிறந்திருக்க வேண்டும்.
रिलीजियस प्रैक्टिसेस अभी भी सेम है।
எங்களது மத வழிபாட்டு முறைகள் மாறாமல் அப்படியே இருக்கின்றன.
वही
இன்று மதகுருமார்களால் செய்யப்படும் அதே சடங்குகளும் பிரார்த்தனைகளும் நான்காயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து வருகின்றன.
वो सब नॉर्म्स अभी भी
எங்களது மத நடைமுறைகள் மாறவில்லை, மொழி மட்டுமே மாறியிருக்கிறது.
वो फॉलो हो।
பெற்றோர் இருவரும் பார்சிகளாக இருந்தால் மட்டுமே ஒருவர் பொதுவாக பார்சியாக கருதப்படுகிறார். இந்த சமூகத்தின் மக்கள் தொகை குறைந்து வருவதால் வேற்று மத திருமணங்களை ஏற்றுக்கொள்வது குறித்த விவாதம் இன்று வலுவடைந்து வருகிறது. ஆனால் இந்த மாற்றங்களை அனுமதிப்பது தங்களின் கலாச்சார மற்றும் மத அடையாளத்தை இழக்க வழிவகுக்கும் என்று பழமைவாதிகள் வாதிடுகின்றனர்.
वो धीरे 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 वाटर डाउन हो जाती।
பிற மத திருமணங்கள் தனித்துவமான வம்சாவளியை மெல்ல மெல்ல நீர்த்து போகச் செய்து இறுதியில் அது மறைந்தே போக வழிவகுக்கும். பார்சிகள் ஈரானிலிருந்து பல பகுதிகளுக்கு புலம்பெயர்ந்தனர். ஆனால் அவர்கள் இந்தியாவில் மட்டுமே உயிர் பிழைத்தனர். ஏனெனில் இங்குதான் அந்த சமூகம் மதமாற்றம் கூடாது மற்றும் பிற மத திருமணம் இல்லை என்பது போன்ற கடுமையான விதிகளை பின்பற்றியது.
இந்த சமூகம் தப்பி பிழைக்க புதிய ரத்தம் தேவைப்படுகிறது. ஆனால் வெளிநபர்களை உள்ளே கொண்டு வருவது அவர்களின் கலாச்சார அடையாளத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று கருதுகின்றனர்.